அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இரவு நேர வடிவேலாக மாறிட்டார், அவ்வளோதான். மனசை வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் பொங்கி எழுந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஒரு 30 கம்பெனிங்க, 30க்கும் மேற்பட்ட ரஷ்யாவுடைய தொடர்புடைய நிறுவனங்களுக்கு ஃபுல்லாக பொருளாதார தடையை போட்டு தள்ளிட்டார். இந்த பொருளாதார தடையை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண போகிறோம். நாங்கள் பொருளாதார தடை போடுறதுனால ரஷ்யா கூடியவர்கள் அந்த போரை நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம நேற்று இரவு பதிவில் சொல்லியிருந்தோம், மார்க் ரூட்டே அவர்கள் ரூட்டை பிடிச்சிட்டு நேராக அங்கே போய் ட்ரம்ப்பை பார்க்குறாரு. உடனே நல்ல ரிசல்ட் வரும், ஏன்னா அவர் நேட்டோனுடைய அப்பாவாச்சு, அதனால் பிள்ளைங்க பேச்சு கேட்டு தான் தீருவார், பெருசாக சம்பவத்தை செய்ய போகிறாருன்னு நினச்சோம். அவர் உணர்ச்சி உங்க பேச, இவர் உணர்ச்சி மிக பொங்கி எழ, உடனே அடுத்தடுத்த தடைகள் போட, அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு மற்ற சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். இவங்க ஐரோப்பா வர அதுக்கு மேலே இன்னும் வெறி பிடித்த வேங்கையாக இருக்கிறாங்க. 19ஆம் கட்ட பொருளாதார தடையை போட்டு நொறுக்க போகிறோன்னு இருக்காங்க. நம்மளும் எனக்கு நொறுக்க போகிற அந்த வீடியோ பதிவுகளை வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கொள்ளலாம். ஒரு நாளைக்கு முன்பு தீபாவளி வாழ்த்துவுடன் மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசிக்கிட்டாங்க. அப்போ மோடி அவர்கள் என்ன பேச சொன்னார்னா, நம்ம இந்திய பிரதமர் இந்த மாதிரி நானும் அவரும் பேசிக்கிட்டோம், கடைசியில் இணைந்து தீவிரவாதத்தை எப்படி வேறு இருக்கிறது, இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் ட்ரம்ப் தரப்பில் பெருசாக செய்தி வரல. ஆனால் ட்ரம்ப் என்பது எனது நண்பர், அவர் நான் லவ் பண்ணுறேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, இந்தியா எனது நட்பு நாடுன்னு பயங்கரமாக சொன்னார். இருந்தாலும் அப்போ நம்ம சந்தேகத்தை சொன்னோம், ஐயா நேற்று என்னமோ ஒரு பகல் நேரம் வடிவேலாகிறாரு, எந்த நேரத்துலையும் மாறினாலும் மாறுவார், அது இல்லாமல் அது என்னென்ன சம்பவம் வரப்போதோ தெரியலன்னு. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தமிழக ஊடகங்களுக்கெல்லாம் கண்டென்ட் அள்ளி கொடுத்துருக்கிறார். குறிப்பாக என்ன சொல்கிறாரு, தீபாவளி வாழ்த்து தெரிவிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னாராம், பாகிஸ்தானுடன் எந்த போரிலும் ஈடுபட மாட்டேன், ஈடுபடக்கூடாது என்று மோடியுடன் தெரிவித்தாராம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னாரா இல்லை சாஃப்ட் நேச்சராக சொன்னாரான்னு தெரியல. இங்கே பாருவா, பாகிஸ்தான்கிட்டயோ மற்ற எங்கேயோ போருக்கு போகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொன்னாராம். வழக்கமாகவே அவர்கிட்ட பேசினா இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லதான் செய்வார். இங்கே இன்னும் பதில் தரப்பில் என்ன சொன்னாரா சொல்லலையா எதுவும் தெரியல. ஐயா அவர் பேசலாவே நான் என்கிட்ட அது பேசினாங்க இது பேசினான்னுவாங்க, பேசிட்டா சும்மா விடுவார். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு இந்த கண்டென்ட் ஓடுன்னு நினைக்கிறேன் நாம். சரி, அந்த கண்டென்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு முக்கியமான தகவல் என்ன, மார்க் ரூட்டே அவர்கள் ரூட்டை பிடிச்சி கிளம்பிட்டு வர்றார் நேட்டோனுடைய தலைவர். வாஷிங்டனில் போய் உக்காந்தோடனே ஒரே ஒரு ஆஃபர் தான், தலைவர் வந்து கவுந்து விழுந்தவர் தான், தலைவரே எந்திரிக்க, தலைவரே உட்காந்து எழுந்து பேசுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க?
2 பில்லியன் மதிப்புள்ள ஆயுதங்களை நேட்டோ நாடுகளுக்கு நாங்கள் வாங்குகிறோம். இந்தாங்க டேபிளில் காசு வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க, எதுனாலும் பேசுங்க. ஆனால் நீங்கள் அதே ரஷ்யா கிட்ட அமைதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த 2 பில்லியன் கிடையாது, முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. இந்தாங்க காசை பிடிங்க, ஆயுதங்களை கொடுங்க, அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே நம்மளுக்கு தேவையே இல்லைன்ட்டார். அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம், ரைட்டு. ட்ரம்ப் அவர்கள் நார்மலாகவே முன்னாடி கொசு பறந்தாவே கொழுப்பு ஏதாவது தேடி தான் தேடி பார்ப்பார், ஒத்து ஒத்து பார்ப்பார். எங்கள் மனுஷன் எங்கள் டேபிளில் காசோடு வந்து நிற்கிறாரு. 2 பில்லியன் தலைவரே, 2 பில்லியன், இது சும்மா சாம்பிள் தான், இன்னும் நாங்கள் பல பயங்கரமாக வச்சுருக்கிறோம். ரஷ்யானுடைய திருடின பணம்லாம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? யாருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தான் தலைவரே, உங்களுக்கு தான். 300ன்றாரு உங்கள் ஒருத்தர், 200 பில்லியன்றாங்க. எல்லா பில்லியனும் கொண்டு வந்து உங்கள் காலையில் கொட்டுறோம். எங்களுக்கு உங்கள் வாயிலேருந்து அமைதி ஏற்படுத்துகிறேன், போர் நிறுத்துறேன்னு மட்டும் வந்துடக்கூடாது தலைவரே. இதுதான் ஐரோப்பா நாடுகளுக்கும் நேட்டோ நாடுகள் விரும்புகிறது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு உடனே தலைவர் சும்மா விடுவார், அவ்வளோதான். மனுஷன் இத்தனை நாள் இரவு நேரம் வடிவேலாக மாறிட்டார். ஒரு 2-3 நாள் அப்படியே பகல் நேரம் வடிவேலா தாயே தெய்வமே அப்படின்னு பூஜித்து இருந்தார். இப்போ இரவு நேரம் வடிவேலாக மாறி இப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டேன், ஹங்கேரியில் நடக்க வேண்டியது கேன்சல் பண்ணிக்கிட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, எங்களுடைய கோல் வந்து அச்சீவ் ஆகலை, அதனால் கேன்சல். ஆனால் ஃப்யூச்சரில் அவரை நான் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரஷ்யா வந்து ஒரு சில பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணணுன்னு கேட்குறாங்க. பட் வந்து இவங்க உக்ரைன் வந்து ஒத்து வரல. அதனால் இருக்கிற சினாரியோ பார்க்க போகிறோம். டொமோக்ஸ் மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நாங்கள் டீச் பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. நாங்கள் ஒன்லி நேட்டோ நாடுகளுக்கு மட்டும்தான் ஆயுதங்கள் கொடுக்குறோம், உக்ரைனுக்கு கிடையாது. உக்ரைன் வந்து ஐரோப்பாவுடைய மிசைல்ஸை வந்து ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்துறது அது அவங்க விருப்பம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் உக்ரைன் கான்ஃப்ளிக்டை பொறுத்த வரைக்கும், யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் கரண்ட் பொசிஷன் அந்த சீஸ் ஹாஸ்டாலிட்டிஸ்லாம் நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்து ஃப்ரண்ட் லைனில் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிஜிபிங்க வந்து இந்த ஃபீஸ் ப்ராசஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அவருக்கு நெருக்கடிகள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சீனா மீது பொருளாதார போகிறாங்க. இவர் பேசி முடித்ததுக்கப்புறம் நேட்டோ தலைவருக்கு குளு குளுன்னு ஆயிடுச்சு. தலைவரே வெரி குட் தலைவரே, பொழந்துட்டீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம், எல்லை பகுதியில் ரஷ்யாவை என்ன செய்யணுமோ முடிச்சிடணும் கதையை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் எங்கள் வேலையை பார்த்துறேன், வெற்றி வெற்றி அப்படின்னு அந்த இடத்துலேருந்து கிளம்பி இருப்பார். ஏன்னா நீங்கள் லென்த்து பாருங்கள், இத்தனை நாள் ஐரோப்பா நாடுகள் தான் இந்த பொருளாதார தடையெல்லாம் போடுவாங்க. இது எல்லாமே 2 நிறுவனங்களை சார்ந்த பொருளாதார தடைகள். ரஷ்யானுடைய ஆயில் கம்பெனி மாஸ்கோவை சார்ந்த, மாஸ்கோ எந்த நாடுகளாக சப்சிடி கொடுக்குறாங்களோ அட்மோஸ்ட் ஒரு 30 கம்பெனிக்கு மேலே அதை தொடர்புடைய நாடுகள் எந்தெந்த நாடுகளுக்குள்ளே இருக்கோ அந்த நாடுகளுக்கும் மீதி முக்கிய நிறுவனங்களுக்கும் அடுத்தடுத்த பொருளாதார தடை போடுறாங்க.
இதில் இரண்டு முக்கிய கம்பெனி, ஒன்று வந்து ரோஸ்நட், இன்னொன்று வந்து லூகாயில். இந்த ரோஸ்நட் லூகாயில் நிறுவனங்களுக்கு அடுத்தடுத்த பொருளாதார தடையை போட்டு தள்ளுறாங்க. இவர் அறிவித்த உடனே இந்த இரண்டு நிறுவனோட பங்குகள் வந்து சடசடா எப்படி சடசடான்னு வந்து இறங்கி கீழே வந்துருச்சு. இப்போ அப்போ வெள்ளை மாளிகை இந்த தகவலை வெளியில் கசிய விடாமல் உடனடியாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னாங்கன்னா 100% கிடையாது. அதற்கு முன்பே அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து வெளியேறேன்னா வெளியேறிடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க எப்பா ஃபோன் பண்ணி கேட்டுப்பார், எப்பா நீங்களாம் சேஃபாப்பா, இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டுமா அப்படின்னே, ரைட்டு, இந்த இரண்டு நிறுவனங்களுக்கு நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பா. இது நீங்கள் 1000 தான் எனக்கு மறுத்தாலும் எனக்கு வந்து இதில் பொறுத்த வரைக்கும் எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக வெள்ளை மாளிகைக்குள்ளே ஏதோ ஒரு லூப்போல் வைத்திருக்காங்க. இவங்க தொழில் நிறுவனங்களை வளர்த்துவதற்கு இந்த மாதிரியான ஏகப்பட்ட கிசக்கு வேலைலாம் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார், என் ஃப்யூச்சரில் நான் வந்து ரஷ்யா கிட்ட பேச போகிறேன்னு இருக்கிறார். மறுபடியும் இப்போ பங்கு ஃபுல்லாக கீழே இறங்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் போயிட்டு ரஷ்யா வாங்க நம்ம பேசலான்னுவாங்க. ஏன்னா இவங்க அனௌன்ஸ் பண்ண அடுத்த 3 மணி நேரத்தில் குரூட் ஆயிலோட விலையேற்றம் நான் உங்ககிட்ட 48 49 சொன்னேன், இப்போ 53லேருந்து 54 வந்துருச்சு. மறுபடியும் இது விண்ணை முட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குரூட் ஆயிலோட விலை ஏற ஏற ஏற்கனவே ஐரோப்பா நாடுகள் இவங்கெல்லாம் வந்து குரூட் ஆயிலோட விலை கம்மியாக இருக்கும்போது எந்த பாதிப்பு நினச்சி பாருங்கன்னா அதிகமாகிடுச்சு அப்படின்னா இன்னும் மோசமான பாதிப்புகள் வரும். இதில் உக்ரைன் தரப்பில் வேறு தலைவரே நீங்கள்லாம் மெதுவாக அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் அடி அடின்னு பொழந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. 100 கிலோ 1000 கிலோமீட்டர் கேட்குறீங்களா, 1500 கிலோமீட்டர் கேட்குறீங்களா? இந்த ரோஸ்நட் லூகாயில் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் பொருளாதார தடையை போட்டு முடக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, நாங்கள் தாக்குதல் நடத்தி வெற்றி கொண்டு கொண்டு இருக்கிறோம் தலைவரே அப்படின்ற தரப்பில் அவங்க தரப்பில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரஷ்யா வந்து இன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகளுடைய இரண்டு ஆயுதம், ஒன்று வந்து ஸ்கேல்ப் பாருங்கள், பாட்டியும் பேரனதும், அதுனா டக்குன்னு எனக்கு ஃப்ளோவில் வருதுங்க பிரான்ஸ் அதிபர். மற்றபடி பிரான்ஸ்னால் டக்குன்னு வாயில் வர மாட்டேங்குது, பாட்டியும் பேரனதும். இன்னொன்று ஸ்ட்ரோம் ஷேடோ வந்து இவங்களது யூகேவுது. இந்த இரண்டு மூலியமாக அவங்க ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஒன்று தாக்கல் நடத்தினாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வெஸ்டர்ன் நாடுகள் பயன்படுத்துகிற வெஸ்டர்ன் நாடுகள் கொடுத்த ஆயுதங்கள் மூலியமாக தாக்கல் நடத்தினால தான் உங்கள் ஆயுத குடோன்களை நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உடனடியாக கட்டுக்கதைகள் பலவிதமாக வந்தது. வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான் தலைவர் கோவம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் வந்து இந்த வெஸ்டர்ன் நாடுகளாக லாங் ரேஞ்ச் மிசைல்ஸு ரஷ்யா மீது தாக்கல் நடத்துவதற்கு உக்ரைனுக்கு கொடுக்கறது ரொம்ப தடை பண்ணி வச்சுருந்தாராம் ட்ரம்ப் அவர்கள். இப்போ லிஃப்ட் பண்ணிட்டாராம், க்ரீன் டிக் போங்க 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 போய் தாக்கல் நடத்தணும்னு க்ரீன் டிக் அடிச்சாருன்றாங்க. உடனே மனுஷன் வந்து ஃபாஸ்ட்டாக ரிப்ளை கொடுத்தாரு. வாஷிங்டன் போஸ்ட்டை வந்து இந்த மாதிரி பொய் செய்தி சொல்கிறது நீங்களாம் எதுக்கு நீங்களாம் இருக்கீங்க, டோட்டலாக வந்து ஃபேக் நியூஸ், நான் எந்த ஒரு மிசைல்ஸுமே நான் யாருக்குமே கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லைன்ட்டார். ஏன்னா அவர் மார்க் ரூட்டி அவர்கள் உக்காந்தும் போது கூட என்ன சொன்னார்னா, அது ஐரோப்பா நாடுகளாச்சு அமெரிக்காவாச்சு, அவங்க ஆயுதங்கள் கொடுத்துக்கிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க. பட் நேட்டோ நாடுகளோ இல்லை நாங்களோ அமெரிக்காவோ இந்த யுத்தத்தில் கலந்துக்கல. ஆனால் ஐரோப்பா தனிப்பட்ட விருப்பத்தில் அவங்க ஆயுதங்கள் வாங்கி கொடுக்குறாங்க, பட் நாங்கள் எந்த ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று தெளிவாக கூறிவிட்டார். இருந்தாலும் வால்ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து மறுவைத்த நபர்கள் எட்டி பார்த்துட்டாங்க, நான் ஒட்டு கேட்டுட்டோம், அவர் வந்து எல்லா பொருளாதாரத்தையும் நீக்கிட்டாங்க, ஆமாம் ஆமான்னாரு. இன்னைக்கு காலையிலேருந்து நியூஸ் ஃபுல்லாக அதுதாங்க வந்தது. இல்லை இல்லை, அவர் வந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸுக்கான தடைகளை நீக்கிட்டாரு, இனி ஐரோப்பிய நாடுகள்லாம் தாராளமாக கொடுக்கலாம், முடிஞ்சால் ரஷ்யாவை கிராஸ் பண்ணி அட்டாக் பண்ணலான்ற மாதிரியான ஒப்புதல் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் சம்பவம் அந்த மாதிரி இல்லை, அது வந்து ஃபேக் நியூஸ்ன்ட்டாங்க. நேற்று ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் நோட் பண்ண சொல்லியிருந்தேன். லூகாயிலினுடைய எண்ணெய் நிறுவனம் ரொமானியாவிலிருந்து ஆயில் எங்கே போய் சேர்த்துறாங்க? ஹங்கேரி. ஹங்கேரியிலேருந்து ஸ்லோவாக்கியா போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹங்கேரியில் மிகப்பெரிய ஒரு அட்டாக்கு, வெடிகுண்டு நிகழ்வு. அந்த எண்ணெய் ஆயில் கம்பெனி இன்னும் அடக்க முடியாமல் இருக்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் கரெக்டாக உக்ரைனுடைய எல்லை பகுதி ஓரமாக வந்து ஜாக்ரோபாட்டியா ஒப்லாஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த ஜாக்ரோபாட்டியான்ற பகுதியில் தான் பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குது. ஆனால் எந்த நாட்டுக்கு பக்கம் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்துடும், இந்த சந்தேகத்துக்கான விடயம் வந்துடும். அங்கே அந்த தாக்குதல் நடத்த உடனே அது சேஃபான பிளேஸ் இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. அது முடிந்த உடனே என்ன பண்ணுறாங்க, ரொமானியாவில் லூகாயிலுக்கு சம்மந்தப்பட்ட மிக முக்கிய நிறுவனங்கள் மீது தாக்கல் நிகழ்த்துறாங்க. இப்போ அந்த இடமும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அடுத்தது ஸ்லோவாக்கியா. இப்போ ஜஸ்ட் நோ வந்த செய்தி, ஸ்லோவாக்கியாவிலையும் இந்த நிறுவனங்களுக்கு குறிப்பாக ட்ரூசா பைப் லைனும் இந்த சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது தாக்குதலை நிகழ்த்துறாங்க. சரி, இப்போ இந்த மூன்று நாடுகளும் ஐரோப்பா நாடுகளும் என்ன கதைகளை கட்டி பூ ஜடப்பின்னி பூ வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த லூகாயில் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் ஐரோப்பாவுக்குள்ளே இருக்கிறத இவங்க திருடிக்கிட்டாங்க. இப்போ யாருடைய சொத்து அது? ஐரோப்பா நிறுவனோட சொத்து என்ன திருடிட்டாங்க. அது ரஷ்யாவை தான் இருந்தது, அவனா திருடினாவே எங்களுக்கு தான்ட்டாங்க. அது திருட்டு பழக்கம் விட்டுருங்க. அதை திருடி வச்சுக்கிட்டதுனால இப்போ அவங்க நிறுவனங்கள் நாங்கள் திருடுனதுனால ரஷ்யா மறைமுகமாக ஒரு வாரை வந்து ஹைபிரிட் வாரை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த சொத்துக்களை திருடி இருக்கோமோ அதன் மீது ஏதோ ஒரு ஆளை செட் பண்ணி தாக்கல் நிகழ்த்துறாங்கன்னு சந்தேகம் வந்துருச்சாம். இப்போ யாருக்கு? ஐரோப்பாவுக்கு சந்தேகம் வந்துருச்சான். இருந்தாலும் ஹங்கேரி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அவங்க மேலாம் சந்தேகம் இல்லை, உங்கள் ஆள் ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறார் பாரு ஒலன்ஸ்கி, அவங்க மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் வந்து விசாரணைக்கு உத்தரவிட போகிறேன்றாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை நல்லா தான் வந்தது, பாசிட்டிவாக வந்தது. திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு, அது குறிப்பாக எண்ணெய் நிறுவனங்கள் மீது நிகழ்ந்திருக்கிறது. அதனால் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. அதில் இன்னொரு ஆங்கிளில் கூட சொன்னாங்க. இன்னைக்கு கூட அது ராய்டர்ஸ் பத்திரிக்கை வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சமீப காலமாக ரஷ்யா வந்து நேரடியாக ஆயில் ஏற்றுமதி பண்ணதானா கிடையாது. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நேற்று கூட ஒரு 7,50,000 பேரல் பக்கம் பேனியன் போர்ட்டுன்னு சொல்லிட்டு சிரியாவில் பேனியன் போர்ட்டில் வந்து இறக்குறாங்க. LSEGன்னு சொல்கிறாங்க. இந்த LSEG data ஆனால் ஆர்கோ க்ரூட் ஆயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து விலைக்கு வாங்கின மாதிரி வாங்கி இவங்க அப்படியே மறுபடியும் அமெரிக்காவுக்கு கொடுக்குறதோ இல்லை ஐரோப்பாவுக்கு கொடுக்குறதோ வேலைத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றாங்க. அதான் இதாங்க ஏன் நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். பொருளாதார தடைன்னா நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்பு குறைவான ஏற்றுமதி செய்யப்பட்ட சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் திடீர்னு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த GPS track இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கொண்டு வந்து இந்த நிறுவனங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ சிரியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களையும் விற்றுருவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, பேரலுக்கு 1 ரூபா 2 ரூபா சேர்த்தி வச்சு இந்த பக்கம் அப்படியே நேக்காக வந்து தள்ளி விட்டுருவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதை வந்து ஏற்கனவே ஈரான் அந்த பொருளாதார தடையை வந்து ஜெயிச்சு காட்டிட்டாங்க. ஏன்னா ஈரான் மீது பொருளாதார போகிறது எல்லாமே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய கப்பலை வந்து லோடிங் பண்ணுவாங்க. பெரிய கப்பலில் லோடிங் பண்ணுறது என்ன பண்ணுவாங்க, கடற்பரப்புலேயே மேலே இன்னொரு கப்பல் கொண்டு வந்து அங்கேயே அன்லோடிங் பண்ணிப்பாங்க. அன்லோடிங் கொண்டு போயிட்டு அப்படியே அவங்க கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு நிறுவனத்தில் நிற்கிறதோ இல்லை மற்ற நாடுகளுக்குள்ளே போய் வாங்கினதானே பிரச்சனை. ஒரு கப்பல் எங்கே போகுது, எங்கே அன்லோடிங் ஆகுது, என்ன பிரச்சனை, அது எந்த கம்பெனிக்கிட்ட வாங்குறீங்க, அவங்களே ஒரு ஃபேக்காக பில்லை போட்டு ரெடி பண்ணிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி இனி இப்போ வருகின்ற காலகட்டங்கள்லாம் பொருளாதாரம்லாம் வந்து ரொம்ப பெருசாக எஃபெக்டிவாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதற்கு முன்பு நீங்கள் ஈரான் மீது பொருளாதார படும்போது அப்போ ரஷ்யா, சீனா எல்லாமே இவங்களுக்கு எதிராக இருந்தாங்க. இப்போ தான் ஜியோ பாலிட்டிக்ஸ் மாறிடுச்சே, இப்போ சீனா பெருசாக உதவி பண்ணுறாங்கல்ல, அதனால் இனி என்னென்ன பாதிப்புகள் வரப்போதோ தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நான் உணர்ந்துட்டேன், இதுக்கப்புறம் இந்தியா மீது பெரிய டார்கெட் வைப்பாங்க அமெரிக்கா. வரிக்குதிரை வரிசாமி சும்மா விட மாட்டார். நேற்று அவர் ரொம்ப சிரித்து பேசி கெக்க பொக்கன்னு பேசிகிட்டு இருந்தால் கூட நம்ம பேசிகிட்டு இருந்தோம், சரி இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இன்றைக்கி கூட என்ன பண்ணாங்க, நிறைய ஊடகங்கள் நம்பிக்கையாக போடுறாங்க, இந்தியாவுடைய ட்ரேட் ஒப்பந்தம் ஓகே ஆகிடுச்சு, 15% கொண்டு வந்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் சைன் பண்ண போகிறாங்கன்னாங்க. பட் எனக்கு எந்த நம்பிக்கையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த 30 கம்பெனி தொடர்புடைய நிறுவனங்கள் நம்மளதும் இருக்குது. இதுக்கப்புறம் தான் லிஸ்ட் வரும். இவங்க எல்லாமே அவங்கக்கிட்ட வாங்கின லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்த கட்ட பொருளாதாரம் போட போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வெகுண்டு எழுந்திருக்கிறார் கோட்டசாமி, ஐ மீன் வரிக்குதிரை வரிசாமி அவர்கள். ஆனால் இது என்னென்னா பேக் ஃபயர் ஆகிடும் அவங்களுக்கு. மறுபடியும் குரூட் ஆயில் விலை ஏற ஆரம்பிச்சது அப்படின்னா அது பெரிய பேக் ஃபயர் ஆகிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்காவுடைய கடன் வரம்புகள் கடந்த 5 வருடங்களில் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. 5 வருஷத்தில் 10 ட்ரில்லியன் கடன் வந்திருக்கு. அதுவும் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றினதுக்கப்புறம் அப்படியே விறுன்னு ஏறுதான், ஏணி வச்ச மாதிரி ஏறுதான். மற்ற நாள் கூட ரொம்ப கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குதான். 2024 to 25லாம் ரொம்ப லோவாக தான் இருக்குது. பட் 25 to 26 பார்த்தீங்க அப்படின்னா விறுன்னு 39 ட்ரில்லியனுக்கு மேலே கடன் போயிருக்கு. ஒரு நாளைக்கு 50 பில்லியன் பக்கம் அவங்க வட்டி கட்ட வேண்டியது சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த பொருளாதார தடைகளால் இவங்க சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க பொருளாதாரத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். உக்ரைனுடைய அம்பாசிடர், அமெரிக்காவுடைய அம்பாசிடர் என்ன சொல்லிட்டாருன்னா, தலைவரை நெத்தி அடி, யார் அங்கே வரிக்குதிரை வரிசாமியை பார்த்து நெத்தி அடி அடிச்சிட்டிங்க, பிரித்து மேய்ஞ்சிட்டிங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் போட்ட தடை தான் ரஷ்யா வந்து பயந்து நாங்கள் அமைதி வந்துடுறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஃபுல்லாக அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வாதாடிட்டு போகிறாங்களா அவங்க வாதாடிட்டு வராங்களான்றது இன்னைக்கு கூடி வருகின்ற காலங்கள் தான் முடிவு செய்யும். ஆனால் இவங்க எல்லாமே அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பொருளாதார தடைகள் இது எல்லாமே பெரிய அளவுக்கு அழுத்தங்கள் கொடுக்கறதுனால ரஷ்யா பொருளாதாரத்தை இழந்து தன்னிடம் அமைதிக்கு வந்துவிடும் என்று ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா, இல்லை இதை நிஜ உலகமாக வாழ்ந்து விடுமா என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் இவர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாம் டூ லேட், நாங்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறுவனங்களுக்கெல்லாம் நாங்கள் தடை விதிச்சிட்டோம், முடிச்சிட்டோம், அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் அவங்கள நெருங்கிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அமெரிக்காவுடைய ட்ரெஸரி பெசன்ட் அவர்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நம்ம இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தடைகள் போட்டால் நம்மளுக்கும் பிரச்சனை வரும், இது போடலாமான்னும் போது இல்லை இல்லை, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அலாஸ்காவுடைய ஸ்பீச் நடந்ததுக்கப்புறம், புட்டினோட ஸ்பீச் நடந்ததுக்கப்புறம் நாங்கள் டேபிளில் வச்சு காத்துட்டு இருந்தோம், ஆனால் அவர் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, ஈகராக வெயிட் பண்ணோம் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில், ஆனால் அவங்க கொஞ்சம் கூட ஃபார்வேர்ட் பண்ணாமல் நகராமல் அப்படியே இருக்கிறாங்க அப்படின்னும் போது வேறு வழி இல்லை. பட் இந்த தடைகள் இதையெல்லாம் தாண்டி நேற்று கூட உக்ரைனுடைய மிகப்பெரிய ஒரு பவர் பிளானுடைய ஸ்டேஷன், அதாவது ஹார்ட் ஆஃப் the உக்ரைனுடைய கேபிட்டல் சிட்டின்றாங்க, ஒட்டுமொத்தமாக அடித்து ஒன்றுமே இல்லைன்றாங்க, பவர் ப்ரொடக்ஷன்லாம் இப்போதைக்கு வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுனதுக்கப்புறம் தான் இதில் பெரிய அளவுக்கான தாக்குதலை நம்மளால் பார்க்க முடியுது. ஜனவரி 1லிருந்து அக்டோபர் 22, 2025 வரைக்குமே இந்த தாக்குதலை பார்க்க முடியுது. ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதிகமான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வரைபடம் பார்த்தோன்னா, நேற்று 22ஆம் தேதி ஒரு நாள் மட்டுமே உக்ரைனுடைய முக்கியமாக பவர் ஸ்டேஷன்லாம் எங்கெங்கே இருக்கோ, அந்த மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது பாருங்கள், அங்கே எல்லாமே உக்ரைனுடைய பவர் ஸ்டேஷன், அது எல்லாமே தொடர்ந்து ரஷ்யா குறி வைத்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒன் ஆஃப் the military ஆப்ரேஷன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இது நாங்கள் மேற்கொண்டு தாக்கல் நிகழ்த்துவோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி அடுத்த கட்ட 19ஆம் கட்ட பொருளாதார தடையை ரஷ்யா மீது ஐரோப்பா தயாராகிட்டாங்க. நீங்களாம் டூ லேட்டுன்ட்டாங்க அமெரிக்கா, நீங்களாம் டூ லேட்டு, நாங்களாம் எப்பயோ 19ஆம் கட்ட பொருளாதாரம்னா நம்ம உணர்ந்துக்கலாம். 2027 ரஷ்யாவுடைய நேச்சுரல் கேஸை வாங்க மாட்டோம், இது வந்து என் அன்னை மீது ஆணை அப்படின்ட்டாங்க. சப்போஸ் எலெக்ஷன் மாதிரி வேறு யாராவது வந்தாங்கன்னா அது அவங்க இந்த சத்தியம் கேன்சல் ஆகிடும், அவங்க மாறிப்பாங்க. ஆனால் நாங்கள் இருந்தோம் அப்படின்னா நாங்கள் இருக்கிற வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டாங்க. ரஷ்யானுடைய ஷேடோ ஃப்ளீட் அப்படின்னா நட்பு நாடுகளுடைய வங்கி கணக்குகள் இல்லை ஆயில் டேங்க்லாம் வந்து 118 வெசல்ஸ்க்கு மேலே இருக்குது, அது மீது பொருளாதார தடைகள். 100 ஃபாரின் ஃப்ளாக்டு டேங்கர்ஸ், அது இன்க்ளூடிங் இந்தியா கூட வருதா என்னன்னு தெரியல, அது ரஷ்யன் ஆயில் கொண்டு போகிற அந்த ஃபாரின் டேங்கர்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் பிளாக் லிஸ்ட்டு கொண்டு வந்துட்டு அதுவும் தடைகள் அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் இது நாங்கள் 20ஆம் கட்ட பொருளாதார தடையை இந்த மாதம் எண்டுக்குள்ளே கொண்டு வரேன்றாங்க. அதாவது 19ஆம் கட்ட பொருளாதார தடை இப்போ இந்த இயர் எண்டுக்குள்ளார அடுத்து 20ஆம் கட்ட பொருளாதார தடைன்றாங்க. ஒரே ஒரு பொருளாதார தடை, இத்தனை கட்ட பொருளாதார தேவையே இல்லை. ஒரே ஒரு பொருளாதார தடை. இனிமேல் ரஷ்யா கிட்ட ஒட்டும் வேணாம், உரமும் வேணாம், எல்லா வியாபாரத்தையும் நிறுத்துங்க, எல்லாத்தையும் கட் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஒவ்வொரு கட்ட பொருளாதார தடையில் இவங்க ஐரோப்பா எடுத்து ஒரு செல்ஃப் ரியலைஸ் ஒரு டைரி ஒன்று எடுத்து முதல் கட்ட பொருளாதார தடை என்ன நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், என்ன ஃபெயிலியர் ஆகிருக்கு, இரண்டாம் கட்ட பொருளாதார தடை என்ன சக்ஸஸ் ஆகிருக்கு, என்ன ஃபெயிலியர் ஆகிருக்கு, இது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கனாவே போதும். மொதல் 10 பொருளாதார தடையை நீங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கலாம். அது இது வரைக்கும் நீங்கள் அந்த ஃபெயிலருக்கான ரேஷியோ நீங்கள் கால்குலேட் பண்ணீங்களா? இல்லை, அது பாட்டு கவுண்டிங் எகிரிட்டு போயிட்டே இருக்குது. 20ஆம் கட்ட பொருளாதார தடை வரைக்கும் எகிரிட்டு போயிட்டே இருக்குது. பார்க்கலாம். அமெரிக்காவும் ஒரு தரப்பில் கொஞ்சம் எகிரி பேசியிருக்காங்க சீனா மீது. என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சீனா ஏதோ ரேர் எர்த் எலிமெண்ட் மூலியமாக எங்களை மிரட்டுறாங்க, இந்த எங்களுடைய சீஃப் இல்லாமல், எங்களுடைய சிப் இல்லாமல், எங்களுடைய சாஃப்ட்வேர் இல்லாமல் உங்களால் ஒரே ஒரு சின்ன லேப்டாப்லேருந்து எதுவுமே தயாரிக்க முடியாது, முடிஞ்சதுன்றார். இதுக்கப்புறம் நாங்களும் பேசிக்கிறோம், இதுக்கப்புறம் நீங்கள் சீனாவுக்குள்ளார மேட் இன் US software இருக்கவே கூடாது, முழுமையாக நீங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட தடைகளை போட்டு தள்ள போகிறோன்றாங்க. நீங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே உற்பத்தி செய்கிறது ஃபுல்லாகவே அமெரிக்காவுடைய சாஃப்ட்வேர் தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு பொழந்துருவோன்றாங்க. சார்ட்டை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சீனா தான் அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுற மாதிரி தெரியுது. ரொம்ப கம்மியாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இனியும் நல்லது தான் போங்க, ஏதோ ஒரு வழிக்கு வருவீங்க. அடுத்து என்ன சூழ்நிலை வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. நம்ம நெதர்லாண்டுடைய தேர்தல் களத்தை பார்த்தரலாம். காரணம் என்னென்னா, நெதர்லாண்டு தேர்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க இப்போ. ஏன்னா ரீசெண்டாக அவங்க பண்ண விஷயம்னால ஐரோப்பாவுக்கும் சீனாவுக்கும் பெரிய மோதல் வந்துருச்சு. ஏன்னா சீனாவுடைய ஒரு நிறுவனத்தை நெக்ஸ்பிரியான்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தை அவங்க திருடிக்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் எங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த இஷ்யூ வந்ததுனால என்னாச்சுன்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறத, சாரி எக்ஸ்போர்ட்னா ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. நிறைய கார் மேக்கிங் கம்பெனியெல்லாம் ஃபுல்லாக ஹால்ட் பண்ணிட்டாங்க, எங்களால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் நெதர்லாண்டுடைய தேர்தல் களம் ஏதாவது மாறுமான்னு பார்க்குறாங்க. அதில் வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த தலைவர்கள் 3 பேர். ஒட்டுமொத்தமாக எத்தனை சீட்டுக்கு போட்டியிடுறாங்கன்னா 150 சீட்டுக்கு 76 வந்தால் மெஜாரிட்டி. ஆனால் 76 வந்துருமா அப்படின்னாங்கன்னா நெதர்லாண்டில் தான் உலகத்திலே அதிகமான கட்சிகள் போட்டியிடுதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த அளவுக்கான போட்டிகள். 2023 தேர்தலில் ஜீரேட் பிவிவின்னு சொல்லிட்டு ஜீரேட் வைல்டர்ஸ் அவர் தான் 35 பக்கம் ஜெயித்தார். ஆனால் அவரால் வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் கூட ஆட்சி அமைக்க முடியல இங்கே கூட்டணி வச்சுட்டு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டார், ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஏன்னா அவரோட கொள்கைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளோட கொள்கைக்கும் நேர் எதிராக இருக்கும். அவர் இப்போ கூட சொன்னார், மைக்ரன்ஸ் வந்து ரொம்ப அதிகம், குறிப்பாக இஸ்லாமிய மைக்ரன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, அவங்க எல்லாமே நாடு கடத்தணும் அப்படின்றதுல ரொம்ப ஃபாரிட் விங்கில் கொள்கையில் ரொம்ப தெளிவான ஆளாக இருப்பார் அவர். அதனால் அவர் தெளிவான ஆள் அப்படின்னா அவங்க ஏரியாவில் அவர் மட்டும் தெளிவாக தனியாக இருப்பார்.
மீதியெல்லாம் என்ன பண்ணால் அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க தெளிவாக தனியாக இருப்பாங்க, தனித்தனியாக ஒரு கொள்கையில் தெளிவாக இருப்பாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தடவை எலெக்ஷனில் மொத்தம் ஒரு 5 கட்சி வந்து ஒன்றா சேர்ந்து போட்டியிடுது. இதுதான் முதல் முறையாக போட்டியிடுறாங்க. க்ரீன் லெஃப்ட்டு, லேபரு, GLPVDAன்னு சொல்லிட்டு. ஆனால் மீதி எல்லாமே தனித்தனி கட்சிகளாக வந்து போட்டியிடுறாங்க. இது எல்லாமே கூட்டணி ஆட்சிகளால் மட்டும்தான் அங்கே ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் கூட்டணி ஆட்சிகளால் ரொம்ப நாள் அங்கே ஆட்சியை வந்து நிலைநிறுத்த முடியுமானா நிலைநிறுத்த முடியாது. அதிகபட்சம் அவங்க ஒரு சீட்டு வந்து 40 வந்தாவே பெரிய விஷயந்தான். ஆனால் பெரும்பான்மை வந்து 76 பேரணும். அதனால் டிஃப்ரெண்ட் ஒவ்வொன்றும் ஃபார் லெஃப்ட்டுன்றாங்க, ஃபார் ரைட்டுன்றாங்க, ஃபார் என்னது ஹப்புன்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கொள்கையில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்குது நெதர்லாண்டில். ஸோ பார்க்கலாம், இனி வருகின்ற இந்த மந்த் எண்டுக்குள்ளார யார் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நம்ம 2 ஆங்கிளில் பிரிக்கிறாங்க. அந்த 3 கட்சிகள் கூட்டணி சேர்ந்த நாடுகளும், இந்த பிவிவின்னு சொல்லிட்டு ஜீரட் வைல்டர்ஸ் அவங்க கூட்டணி கட்சிகளும் அதோ ரெண்டோடு சேர்ந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அவங்களும் பயங்கரமாக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நெதர்லாண்டுடைய தேர்தல் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துமா அப்படின்றத ஒன்று பார்த்துட்டு, இன்னொரு விஷயம் என்ன, வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பயங்கரமான ஒரு அறிவிப்பு. ஆல்மோஸ்ட் ஒரு 5000 ரஷ்யானுடைய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ரஷ்யாவும் சரி வச்சுக்கோப்பான்ட்டாங்க, உங்கள் பாதுகாப்புக்காகன்ட்டாங்க. இனி யாராவது நெருவுன்னு நினச்சின்னா பொழந்துருவோன்ட்டாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு நான் என்னென்னா, நீங்கள் இது வாங்குறதுக்கு அணுகுண்டே ரெண்டு கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்லன்னு பார்க்குறேன். வெனிசுலாவுக்கு 2 அணுகுண்டு கொடுத்துதாப்பா வச்சுக்கோப்பா, தேவைன்னா யூஸ் பண்ணுப்பா அப்படின்னா கொஞ்சம் அடிக்கிற நாடுன்னு கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஆள் ஆளுக்கு அணுகுண்டு கொடுத்துட வேண்டியதுதான் இப்போ எல்லா நாடுகளுக்கும். இப்போ பாகிஸ்தான் அணுகுண்டு பாய்ஸ் எப்படி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கிட்டே ஆப்கானிஸ்தானுக்கிட்டே 2 அணுகுண்டு தான் சரியாக போயிருமா? இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துட்டு போயிட வேண்டியதான் கம்முன்னு. அருமையாக இருக்கும். இதுக்கப்புறம் யுத்தம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ வெனிசுலா கிட்ட எதுவுமே இல்லாதனால தான் நீங்கள் போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். இருந்தாலும் நாங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கின சர்ஃபேஸ் டு மிசைல்ஸை வந்து இதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் பதிலட்டாக கொடுத்தே தீர்வோன்றாங்க. இங்கே இந்தியாவிலிருந்து போன ஒரு அகந்தி, அவன் பேர் வந்து ஜஸ்பிரீத் சிங். இந்த ஜஸ்பிரீத் சிங்கோட வயசு வந்து 21 தான். ஒரு லேண்டில் என்ன, கலிஃபோர்னியா பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு லேனு, ஒரு ட்ரக்கு, பெரிய ட்ரக்கு ஒன்று எடுத்து வராங்க. அந்த ட்ரக் என்ன பண்ணுறாங்க, உள்ளே விட்டு மோதினதில் 3 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இவன் வந்து அகதியாக உள்ளே போனோம். மார்ச் 2022 அப்புறம் கூட பைடன் நிர்வாகம் ஒரு பிடிச்சிருக்கு, நீங்கள் நாடு கடந்து போகணும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் இப்போ வந்து உள்ள இந்த மாதிரி சம்பவம். ஸோ அகதிகளாக வர்றவங்களுடைய லைசன்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ மறுபடியும் இந்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அகதிகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், குறிப்பாக இந்திய அகதிகள் எப்படி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு மாதிரி அமெரிக்க பத்திரிகைகள் வந்து எழுதி தள்ளியிருக்காங்க. இந்த ஜஸ்பிரீத் சிங் வந்து சந்தேகமான ஏதாவது தீவிரவாத செயலாக இருக்குமான்ற கோணத்துலையும் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.